பசும்பொன் புதிய கிராம திட்டத்தின் கீழ் அக்கரப்பத்தனை ஹீட்வில் பெருந்தோட்டத்தில் நிர்மாணிக்கப்பட உள்ள வீடுகளுக்கான அடிக்கல் இன்று நாட்டப்பட்டது.
பசும்பொன் புதிய கிராமிய திட்டத்தின் முதற்கட்டமாக 114 வீடுகள் ஹோட்வில் பகுதியில் நிர்மாணிக்கப்பட உள்ளன. இதற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு மலைநாட்டு புதிய கிராமங்கள் உட்கட்டமைப்பு மற்றும் சமூக அபிவிருத்தி அமைச்சர் பழனி திகாம்பரத்தின் தலைமையில் நடைபெற்றது.
என்றைக்கு நாங்க சொன்னோமோ தனி வீடு கட்டித்தாங்கன்னு சொல்லி இதை நாங்க ஆரம்பிச்சு வச்சிருக்கோம் நம்ம. ஆகவே சில பேருக்கு இது பொறுக்க முடியல. நேற்று 3 நாள் தலைவர் ஹட்டன்ல எல்லாம் கத்துனா நிறைய பேர் சிங்கம் சிங்கம் வந்துருச்சுன்னு, அது அசிங்கமாக போயிருக்கு போல. ஏன்னா மாவட்ட தலைவர் அபிவிருத்தி தலைவராக இருந்தார் முன்ன அரசாங்கத்துல. இப்போ வந்து இந்த அரசாங்கம் சம தலைவரும் கொடுத்திருக்கு. அப்ப தனித்தலைவர் வந்திருக்க ஒண்ணும் செய்ய முடியல. இப்ப செய்ய போறாலும் திகாம்பரம் அவரை கேட்டு தான் வேலை செய்யணுமா? அப்ப இந்த மாதிரி 75 வருஷம் போய் சொல்லி இப்பயும் போய் சொல்றாங்க. ஆனா நீங்க தெளிவா இருக்கணும். ஏன்னா நீங்க சிந்திச்சு பாருங்க, எனக்கு ஒரு பஸ் கொடுத்தாங்க இந்தியா எம்பசி. நான் ரொம்ப கவனமா கொண்டு போயிட்டு நான் படிச்ச ஸ்கூல் tamil மாநிலத்துக்கு கொடுத்தேன் நானு. அந்த பஸ் இன்னும் இளைஞ பாடசாலை பாவிக்கிறாங்க. ஆனா நிறைய பேருக்கு பஸ் கொடுத்து அங்கங்க விட்டு விட்டாங்களாம். அப்ப நிறைய பேருக்கு பேஸ்புக்ல வந்து கொண்டு அடிச்சோன்னே, ஓ இளைஞர் திருவிழா காங்கிரஸ் இல்லாம போறாங்கன்னு சொல்லி. அப்ப நேற்று பார்த்து ஒருத்தர் இருக்காரு, பஸ்ஸை கொடுத்தா பஸ்ஸை விட்டு கொடுக்குறீங்க, அரசாங்கம் மலைய மக்களுக்கு வீடு கட்ட கொடுத்தா மாடி வீடு கட்ட கொடுக்குறீங்க, அது எப்படி அப்பா இருப்பாங்க ஆளுங்க அப்படின்னு ஒருத்தர் கொண்டு வச்சிருக்காரு.
அண்மை காலமாக இந்த சிறுநீரக கடத்தல் வியாபாரத்துக்கு நமது மக்கள் உள்ளாகி இருக்கிறார்கள் என்கிற விஷயம் பத்திரிகைகள் செய்திகளில் வருது. நாங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இவ்வாறு தனி வீடுகள், தனி கிராமம், புதிய மாற்றங்கள், புதிய பாதைகளை அபிவிருத்தி பக்கம் போனாலும் கண்ணுக்கு தெரியாத வகையிலே நம்மளை சூழ்ந்து வருகிற பின்னடைவான நிலைகளிலும் நாம் மாற்றம் பெறுவதற்கு, வறுமை நிலைகளிலிருந்தும் மாற்றத்தை பெறுவதற்கு நீங்கள் எல்லோரும் பிரசங்கம் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டு.
ஜனவரி 8ஆம் தேதி நீங்க எல்லாம் ஒட்டுமொத்தமாக மைத்ரிபால சிறிசேன அவர்களுக்கு நீங்க வாக்களித்ததன் காரணமாகத்தான் இன்னைக்கு இதை நாங்க கேட்டு வாங்கக்கூடிய சக்தி எங்களுக்கு இருக்கின்றது. அன்னைக்கு நீங்க எல்லாரும் ஒன்னா ஓட்டு போட்டீங்க, அதனால மறக்கல. அதே போல ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதி நீங்க இன்னொரு நல்ல காரியமும் செஞ்சீங்க. இந்த நுவரெலியா மாவட்டத்துல 3 பேரை தேர்ந்தெடுத்தீங்க. ஆகவே உங்களுக்கு வேலை செய்ய வேண்டிய கடமை எங்களுடையது. அதற்காகத்தான் இன்று முதல் முதலாக இந்த தோட்டத்தில் இவ்வாறான ஒரு புதிய கிராம அமைப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது.